அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait விசா தொடர்பான முக்கிய அறிவிப்பை வெளியிட்ட குவைத்தின் துணை பிரதமர் உள்துறை அமைச்சர் மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களை ஏமாற்றி பணம் பறித்த மோசடி கும்பலை கைது செய்த உள்துறை அமைச்சகம். அடுத்து இரண்டே நாளில் பதினேழு லட்சம் kuwait தினார் நன்கொடையாக பெறப்பட்டுள்ளது. அடுத்து மினா அப்துல்லில் ஏற்பட்ட சோக சம்பவம், மூணு வெளிநாட்டவர்கள் பரிதாபம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். ஃபேமிலி விசிட் விசா தொடர்பான மகிழ்ச்சியான தகவல் தற்போது அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியாகியுள்ளது. இனி நானூறு kuwait தினாருக்கு மேல் சம்பளம் வாங்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் தங்கள் மனைவி மற்றும் குழந்தைகளை மூன்று மாதம் வரை ஃபேமிலி விசிட் விசாவில் kuwait அழைத்து வர முடியும். மேலும் ஆறு மாதம் முதல் ஒரு வருடம் வரை விசாவை புதுப்பித்துக் கொள்ள முடியும் என குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் தொலைபேசி வாயிலாக அரப் டைம்ஸ் மற்றும் அல் சயஷா பத்திரிகை நிருபரிடம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஃபேமிலி விசிட் விசா kuwait வருபவர்கள் kuwait ஏர்வேஸ் மற்றும் ஜசீரா ஏர்வேஸ் ஆகிய இரண்டு விமான நிறுவனங்களில் விமானம் மூலம் மட்டும்தான் kuwait வர முடியும் என்ற சட்டத்தை திருத்தி அமைத்துள்ளார். அதாவது மிடில் ஈஸ்ட் நாடுகளின் விமான நிறுவனமான Emirates, Air Arabia, Etihad, Gulf Airlines, Salam Airways போன்ற விமானங்கள் மூலமும் kuwait வரலாம் என உள்துறை அமைச்சர் அவர்கள் செய்தியாளரிடம் தெரிவித்துள்ளார்கள். குவைத்தின் சுற்றுலாத்துறை மேம்படுத்தும் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது. ஃபேமிலி விசிட் விசாவுக்கான கட்டணம், விசா எக்ஸ்டென்ஷனுக்கான கட்டணம் விவரங்கள் அனைத்தும் அமைச்சரின் ஒப்புதலுக்கு பிறகே கட்டணம் தொடர்பான விவரங்கள் வெளியாகும். நானூறு kuwait தினார் சம்பளம் வாங்கக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருந்து வந்துள்ளது. மனைவி மற்றும் குழந்தைகளை ஒரு மாதம் வரைக்கும் தான் குவைத்தில் தங்க வைக்க முடியும். அதன் பிறகு அவர்களை ஊருக்கு அனுப்பிவிடணும். இப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வை குவைத்தின் துணை பிரதமர் அவர்கள் கொண்டு வந்துள்ளது வெளிநாட்டவர்களிடையே பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த தகவல், மனிதாபிமான அடிப்படையில் காசா மக்களுக்கு உதவும் விதமாக kuwait அமைச்சகத்தால் தொடங்கப்பட்ட பிரச்சாரம் மூலம் கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் சுமார் பதினேழு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி அறுநூத்தி எட்டு kuwait தினார் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களிடமிருந்து நன்கொடையாக பெறப்பட்டுள்ளதாக kuwait அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ செய்தியாளர் யூசுப் சைஃப் அல் முத்தேரி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதாவது ஆகஸ்ட் மூணாம் தேதி முதல் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை தொடங்கப்பட்டுள்ள இந்த நன்கொடைகளை சேகரிக்கும் பிரச்சாரத்தில் இதுவரை பதினேழு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எட்டு kuwait தினார் வரை பணம் சேர்ந்துள்ளது. இன்றிரவுக்குள் இந்த தொகை இருபது லட்சம் kuwait தினார் வரை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டால் வழங்கப்படும் இந்த நன்கொடைகள், உணவுப் பொருட்கள், துணிமணிகள் அனைத்தும் குவைத்தின் விமானப்படை மூலம் காசா மக்களுக்கு வழங்கப்படும் என அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அடுத்த தகவல், குவைத்தின் மினா அப்துல்லா பகுதியில் உள்ள பெரிய வாட்டர் டேங்கில் ரசாயன பொருட்களை பயன்படுத்தி சுத்தம் செய்யும் பணியை மேற்கொண்ட மூணு வெளிநாட்டவர்கள் கடும் வெப்பத்தால் ஏற்பட்ட வேதியியல் எதிர்வினையின் காரணமாக பரிதாபமாக வாட்டர் டேங்கிலே உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த மூணு வெளிநாட்டின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தடயவியல் புலனாய்வு குழு தெரிவித்துள்ளது. அதுபோல kuwait போன்ற அரபு நாடுகள் வேலை செய்யும் நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக வேலை செய்யுங்க. குவைத்தில் அடிக்கிற வெயில அஞ்சு நிமிஷம் நம்மளால வெயில நிற்க முடியாது, அந்த அளவுக்கு வெப்பம் கடுமையாக இருக்கும். அதுபோல் சில ஏரியாக்களில் வெப்பமானது பார்த்தீங்கன்னா ஐம்பது டிகிரி செல்சியஸ் தாண்டி பதிவாகி வருகிறது. சுகாதார அமைச்சகம் அறிவித்துள்ள அறிவிப்பின்படி வெப்ப காலத்தில் அதிகமாக தண்ணி குடிங்க. காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நேரடி சூரிய ஒளியின் கீழ் செல்வதை தவிர்க்க வேண்டும் என பொதுமக்களுக்கு சுகாதார அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான கோடை காலம் என்பது பார்த்தீங்கன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்கள் மட்டும்தான் ஹார் வாஜித் கடுமையாக வெப்பம் இருக்கும். அதனால் நம்ம ஆளுங்க இந்த மூன்று மாதங்கள் நேரடி சூரிய ஒளியின் கீழ் செல்வதை தவிர்க்க வேண்டும். இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், வெளிநாட்டின் பணத்தை ஆட்டை போடவே ஒரு கும்பல் குவைத்திலையும் குவைத்துக்கு வெளியே இருந்தும் செயல்படுது. டிராஃபிக் ஃபைன் இருக்கு, அந்த ஃபைன் இருக்கு, இந்த ஃபைன் இருக்குன்னு வெளிநாட்டவர்களை பயமுறுத்தி அவர்களின் பேங்க் டீடைல்ஸ், சிவில் டீடைல்ஸ்களை பெற்றுக்கொண்டு பெரிய அளவில் மோசடி நடைபெற்று வருகிறது. இப்போ அரப் நியூஸ் பத்திரிகையில் வெளியான தகவல்படி குவைத்தில் உள்துறை அமைச்சகம் மூன்று பேரை கைது செய்து விசாரித்து வருகிறது. இதுல ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானி, ஒருவன் பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவன். அவர்களிடமிருந்து சிம் கார்டுகள், மொபைல் போன்கள் மற்றும் ஐயாயிரம் kuwait தினார் ரொக்க பணம் ஆகியவற்றை காவல்துறை பறிமுதல் செய்துள்ளது. இன்னும் இந்த லிங்கில் யாரெல்லாம் தொடர்புள்ளதோ அவர்களையும் பிடிக்க தீவிர முயற்சியில் இறங்கியுள்ளது உள்துறை அமைச்சகம். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை இருபத்தஞ்சு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி இருபத்தி ஒன்பது kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait இருபதாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் இருபத்தெட்டு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait தொண்ணூத்தெட்டு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு நாற்பத்தஞ்சு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் இருபத்தி ஒன்பது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி மூணு தினார் முந்நூற்றி பதினோரு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பது தினார் ஐநூற்றி நாற்பத்தாறு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.